தேர்தல் தேமுதிகவை எப்ப எதிர்த்து நீங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சீங்களோ?
அண்ணா நீ அண்ணா அண்ணா நீங்க என்னமா கேட்டீங்களா?
அந்த பாயா இருக்கணும்டா.
ஆ, அந்த அந்த கடை அந்த கடையை மூடுங்கண்ணே. ஆஹா, அந்த கடையை மூடுங்கண்ணே.
கேவலமான பிறப்பு.
ஆ, அடுத்து ஆஹா, அதை விட்டுருங்க. அந்த அந்த அண்ணா விட்டுருங்க. அண்ணா அந்த கடை அந்த கடையை மூடுங்கண்ணே.
கடைசி வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் உருப்படாம சோத்துக்கு தண்டமா பூமிக்கு பாரமா தண்ட சோறு தின்னுட்டு போய் சேர வேண்டியதுதான்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லேசா அரசியல் வந்து டச் பண்ணீங்க. நீங்க அப்ப அரசியல் அப்ப குதிச்சு இருந்தா இப்போ ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கலாம்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதை வந்து ஏன் விட்டீங்க? உங்களுக்கு அரசியல் பிடிக்கலையா இல்ல பிற்காலத்துல வருவீங்களா?
யாரும் அந்த மண்டவங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
அது வேண்டாம். நம்ம எதிர்காலம் என்னைக்கு வருதுன்னு பார்ப்போம்.
எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கா?
எதிர்காலத்தில் அந்த தேதியை பார்த்த
மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
உலகத்துக்கும் அந்த மக்களுக்கும் பெரிய இழப்பு அது. அவனுடைய இறப்பை வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஒரு நல்ல என்னுடைய சக நடிகை அவன்.
மேடம், இது ஆக்ஷன்.
அந்த நண்பன் போனது எனக்கு பெரிய, அதான் மிகப்பெரிய வேதனை.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
நேத்து முந்தானத்து ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன்.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
என் நேரமும் புல்லா தண்ணியை போட்டுக்கிட்டு, அட மூதவி தண்ணி போடு.
கேட்கல, அறிவு கட்ட வேணாம், சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டேன்.
முதலமைச்சர் ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேரா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா வச்சாங்க.
உண்மையிலே ஜோக்கர் தான்.
தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதான்.
தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
கப்பல்ல வந்து தண்ணியில மிதக்கிற கப்பல்ல ஓட்டுறவன் பேர் தான் கேப்டன். எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவன் பேர் கேப்டன் எல்லாம் சொல்லி இவர் சொன்னார். இவர் வடிவேல் சார் சொன்னார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
வடிவேலோட சாரோட நிலைமை என்னாச்சு? பத்து வருஷம் எங்க போனார்? ஆனா கேப்டன் ஒரு வார்த்தை அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேச சொல்லல. அதுதாங்க பெருந்தன்மை.
ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேன்ப்பா. இப்போ உங்க முன்னால குற்றவாளியா நிக்கிறேன்.